Hi friends, welcome to Munira's Kitchen. என்ன இப்போ கிச்சனில் நெய் மீன் வச்சு ஒரு சூப்பரான நெய் மீன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நான் சின்ன ஜார் எடுத்துக்கிறேன், மிக்சி ஜாரு. அதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ம மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க, கொரியண்டர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன ஆஸ் யூஷுவலாக அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரிசி மாவு பொடி இருக்குதுல்ல, நம்ம பத்திரி பொடி, அது ஒரு டீஸ்பூன். பின்ன சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வினிகர் இல்லாட்டி லெமன் ஜூஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வினிகர் யூஸ் பண்ணுறேன் ஒரு டீஸ்பூன். உப்பு தேவைக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது அரை அரைக்கிறதுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும். ஒரு டீஸ்பூன் பெப்பர் பொடி. இதெல்லாம் நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து நெய் மீன் நல்லா கழுவி வச்சுக்க. பெரிய பீசஸ்லாம் நான் வந்து பாதியாக கட் பண்ணிட்டேன், இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிற அதை அது இந்த மசாலா கூட போட்டு நல்லா பரட்டி வைக்கணும். நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அவ்வளோ நல்லது. மீனில் நல்லா மசாலாலாம் பிடிக்கும். இப்போ எல்லா மசாலா இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிக்கும். நம்ம வறுக்கும் போது உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். நல்லா பரட்டுங்க, அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாம் மீனும் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாவது நல்லா அதை ஊறி இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதுக்கு நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு பேன் எடுத்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் மீன் வறுத்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்குங்க, நல்ல மணம் கொடுக்கும். இப்போ நல்லா தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மீன் ஒன் பை ஒன்னாக போட்டு அது நல்லா முறிச்சிடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சோன்னாக்கா மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சாதத்துக்கு, ரச சாதத்துக்குலாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூப்பர் காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். இப்போ மீனெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயாச்சு. வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நல்லா சூடோடு பரிமாறி கொடுங்க சாதத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒன்றும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். Thank you friends for வாட்சிங். Take care. Bye.